ஹரே கிருஷ்ணா. நம்ம திரும்ப வந்து ஒரு பகவத் ஸ்லோகம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 1 ஸ்லோகம் 16 18 வரை ரெண்டும் சேர்த்து இருக்குது. அடுத்து வந்து 19வது ஸ்லோகத்தையும் பார்க்கலாம். அனந்த விஜயம் ராஜா குந்திபுத்ரோ யுதிஷ்டிரஹ நகுலக சகாதேவஷ சுகோஷ மணிபுஷ்பகௌ காசியஷ பரமேஷ்வாஷ சிகண்டை மகாரதக திருஷ்டயுத்மனோ விராஷ்ட சாத்யகிஷ் ஷாபராஜிதः திருபதோ துரோபதயாஷ சர்வஷ பிருதிவிபதே சௌபத்ரஸ்ய மகாபாக சங்கான் தத்முக பிருதக் பிருதக். மொழிபெயர்ப்பு: குந்தியின் புதல்வனான மன்னர் யுதிஷ்டர் அனந்த விஜயம் என்னும் சங்கையும், நகுலன் சகாதேவன் சுகோஷம் மணிபுஷ்பகம் என்னும் சங்கையும் முழங்கினர். பெரும் வில்லாளியான காசிராஜன், பெரும் வீரரான சிகண்டி, திருஷ்டயுத்மன், விராடன், வெல்ல இயலாத சாத்தியாகி துருபதன், திரௌபதியின் புதல்வர்கள் மற்றும் மாவீரன் சுபத்திரையின் மகனான போன்ற பலரும் தத்தம் சங்குகளை முழங்கினார்கள் மன்னரே. ஸ்லோகம் 19. ஷகோஷ தாராஷ்டிராணாம் கிருதயானி வியதா ரயத் நபஷ பிருத்வீம் சைவ துமுலோ பியானுவாதயன். மொழிபெயர்ப்பு: பல்வேறு சங்கோலிகளின் முழக்கம் பேரொலியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரனின் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின. இந்த மாதிரி இன்றைக்கி ரெண்டு ஸ்லோகத்தை பார்க்குறோம். பொருளுரை பார்த்தீங்கன்னா ஆசா பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா அவர்கள் பீஷ்மரும் துரியோதனனும் தரப்பில் இருந்த பெரும் தத்தம் சங்குகளை ஒலித்த போது பாண்டவர்கள் தரப்பில் இதயம் சிதறல் எதுவும் ஏற்படவில்லை. அதுபோன்று எதுவும் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் பாண்டவ படையினரது சங்கோலிகள் திருதராஷ்டிரர் புதல்வர்களின் இதயங்கள் சிதறன என்று இந்த ஸ்லோகத்தில் பிரத்யேகமாக வர்ணிக்கப்பட்டுள்ளது. பாண்டவர்களது திறனும் பகவான் கிருஷ்ணரின் அவர்களது வைத்திருந்த நம்பிக்கையுமே இது காரணம். மாபெரும் நாசத்திற்கு இடையிலும் முதன் முதல் கடவுளின் தஞ்சம் கொண்டிருப்போர் அச்சமுற வேண்டியது அவசியமில்லை. ஹரே கிருஷ்ணா. இதில் பார்த்தீங்கன்னா சங்குகள் வந்து வரிசையாக எல்லோரும் வந்து ஒலிகள் வந்து எல்லோரும் ஊதி சத்தத்தை ஏற்படுத்துகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து பாண்டவர்களும் சங்குகளை எல்லாம் ஊதிட்டாங்க, கிருஷ்ணர் அர்ஜுனன் எல்லோரும். அதே மாதிரி கௌரவர்கள் சைடு வந்து எல்லோரும் சங்குகள் வந்து இந்த சங்கு ஒலியெல்லாம் எழுப்பி அவங்க வந்து யுத்தத்துக்கு தயாராகிட்டாங்க. ஆனால் பொருளுரையில் நம்மளுக்கு இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, திருதராஷ்டிரோட அவரோட உள்நோக்கம், கெட்ட நோக்கத்தினால அந்த போர் வந்து நடக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா, பாண்டவர்கள் வந்து சங்கு ஒலிக்கும் போது துரியோதனன் மற்றும் கௌரவோட அவங்களோட படை வீரர்களோட இதயம் வந்து அப்படி அவங்களுக்கு பதறுது, ஒரு பயம் ஏற்படுது, அச்சம் உள்ளுக்குள்ளே எல்லாத்துக்கும். ஆனால் பீஷ்மரோ துரியோதனனோ சங்கு ஊதும்போது பாண்டவர்களுக்கு எந்த விதமான சஞ்சலமும் இல்லை. அவங்களுக்கு வந்து நிதானமாக இருந்தாங்க. இவங்களுக்கு வந்து பயம் வருது. துரியோதனன் படை பார்த்தீங்கன்னா பெரிய படை, கௌரவ படைகள், நிறைய வீரர்கள் அங்கே தான் இருக்காங்க. இங்கே கிருஷ்ணன் மட்டும் இருக்கிறார். ஆனால் அவங்க ஏன் இந்த மாதிரி பயப்பட காரணம்னா, அவங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லை, நம்ம ஜெயிப்போமா இல்லையா அப்படிங்கிற ஒரு பயம் வருது அவங்களுக்குள்ள. என்ன காரணம்? அவங்களுக்கு பேராசை இருக்குது. ரெண்டாவது பகவான் மேலே நம்பிக்கை இல்லை அவங்களுக்கு. நம்ம பகவான் மேலே நம்மளுக்கு நம்பிக்கை இல்லாத போது அந்த பயம் வந்து நம்மளுக்கு தானாகவே வரும். பாகவதத்தில் ஒரு சுலோகம் கூறப்பட்டுள்ளது, பயத்தை ஏற்படுத்துவரும் பகவான் தான், பயத்தை நமக்கு போக்கக்கூடியவரும் பகவான் தான். நம்மளும் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் பல விதமான பயம் வருது. உடல் சம்மந்தப்பட்டதோ, இல்லை மனம் சம்மந்தப்பட்டதோ, இல்லை பொருளாதாரம் சம்மந்தப்பட்டது, இல்லை குடும்ப சூழ்நிலை, சமுதாய சூழ்நிலை, உடம்பு, நம்ம ஹெல்த், ஆரோக்கியம், இந்த மாதிரி பல விதமான கவலைகள் நம்மளுக்கு வருது. நம்மளுக்கு என்ன காரணம்னா, பகவானை நம்ம முழுமையாக நம்பும்போது நம்மளுக்கு பயம் ஏற்படாது. நம்மளுக்கு நம்மளுடைய முயற்சி மேலும் வந்து என்னால் முடியும் அப்படின்னு நினைக்கும் போது நம்மளுக்கு பயம் அந்த பயம் வந்து தானாகவே உருவாகுது. நம்ம எதிர்பார்ப்பெல்லாம் நம்மளை நம்பி இருக்கும்போதும், நம்மளோட செயலையும் நம்மளோட திறனையும் நம்பி இருக்கும்போது இயல்பாகவே அது எதிர்பார்த்தபடி வரல அப்படின்னா ஒரு பயம் நம்மளுக்கு, ஒரு இது நடக்குமோ நடக்காதோ என்று மனசு வந்து ரெண்டு விதமான எண்ணங்கள் கொடுத்து நம்மளை பயமுறுத்திக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி தான் துரியோதனன் அந்த மாதிரி நிலையில் இருக்கிறார். பீஷ்மர் பெரிய பெரிய வீரர்கள் இருந்தும் நான் ஜெயிப்பேங்க ஒரு சைடில் மனசு என்னன்னாலும் இன்னொரு சைடில் வந்து நம்ம தோற்று விடுவோமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இருக்கிறதுனால தான் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரும் அர்ஜுனன் அவங்க பாண்டவர்கள் சங்கு ஊதும் போது அவங்களுக்கு வந்து அந்த இதயம் வந்து மனம் வந்து அப்படி பதறுது அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் அர்ஜுனன் பார்த்தீங்கன்னா நாட்டை இழந்து பல 13-14 வருஷம் காட்டில் இருந்து அவங்க பல தண்டனை அனுபவித்து சூதாட்டத்தினால திரும்ப வந்தால் கூட அவங்களுக்கு அந்த பயம் இல்லை. என்ன காரணம்? ஒன்று வந்து அவங்களுக்கு இந்த ராஜ்யத்தை கைப்பிடிக்கணும், நம்ம ஆளணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லை. கௌரவர்கள் ஆண்டாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அந்த விட்டு கொடுக்கும் மனப்பான்மை வந்து பெரிய ஆசை வந்து அர்ஜுனனுக்கு இல்லை. பின்னாடி ஒரு ஸ்லோகத்தில் அதை பார்க்கலாம். ரெண்டாவது, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இருக்கார். அவர் இருக்கும்போது நமக்கு என்ன கவலை, அந்த ஒரு நம்பிக்கை. இந்த மாதிரி அனுபவிக்கணுங்க ஆசை, இந்த அனுபவிக்கணுங்க ஆசை என்ன பண்ணுதுன்னா நம்மளை வந்து இந்த அச்சத்தை ஏற்படுத்தும்.
இது எதுவுமே நம்மளுக்கு சொந்தம் இல்லை, பகவானுடைய இது எல்லாமே அவருக்கு சொந்தமானது அப்படின்னு நினைக்கும் போது நம்மளுக்கு பயம், பதட்டம் இதெல்லாம் வராது. கிருஷ்ணர் பின்னாடி ஒரு பகவத்கீதை சொல்கிறார், நான் அனுபவிக்கணுங்கிற ஆசையினால தான் நம்ம ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஆத்மாவும் இங்கே வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். வெவ்வேறு சூழ்நிலை இருந்தால் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வகையான துன்பங்கள், கஷ்டங்கள், பயம் ஏன் வருதுன்னா, நம்மளுடைய இந்த உடல் சம்மந்தப்பட்டு உடல் சார்ந்து எதையாவது ஒன்று நம்ம இழந்துடுவோமோ, இல்லை யாராவது நம்மளை விட்டு போயிடுவாங்களோ, இது வந்து நம்மளுக்கு பாதுகாப்பு கிடைக்காதாங்க ஒரு பயம் வரும்போது தான். பாவத்திலே பார்த்தீங்கன்னா பிரகலாத் மகாராஜா வந்து தன் சொந்த தந்தையை இரண்யகசிபுவை பலவாறு அவரை துன்புறுத்துவார். ஆயுதத்தினால தாக்குவார், நெருப்பு வைத்து அவர் கொல்லலாம்னு நினைப்பார், விஷம் ஊட்டுவார். பல விதமான துன்பங்கள் கொடுத்தும் பிரகலாதர் பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒரு சஞ்சலமே இல்லாமல் நிதானமாக இருப்பார். என்ன காரணம்? அவருக்கு வந்து இரண்யகசிபு மேலே எந்த கோபமும் இல்லை, எந்த பதட்டமும் இல்லாமல் நிதானமாக இருந்தார். இரண்யகசிபுவே ஒரு தடவை கேட்குறார், உனக்கு எங்கேருந்து இந்த சக்தி கிடைச்சது? நான் 3 உலகத்தையும் வந்து ஆட்டி படைச்சு எல்லாத்தையும் கொல்றேன், ஆனால் ஒன்றும் பண்ண முடியல, ஒரு சிறுவனாக இருக்கு. அப்போ பிரகலாதர் என்ன சொல்கிறார், உங்களுக்கு யார் சக்தி கொடுத்தாங்களோ அவர் தான் எனக்கு சக்தி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பிரகலாத் மகாராஜ் வந்து இரண்யகசிபிட்டே வந்து அங்கே பகவானை தான் பார்க்குறார். நாரதர் கூட ஒரு கேள்வி கேட்குறார், பிரகலாதா உனக்கு வந்து உங்கள் அப்பா மேலே கோபம் இல்லையா? அவர் மேலே நீ எதுவுமே சொல்லல, அமைதியாக இருக்கே, என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது, பண்ணுறதே பகவான் தானே அங்கேருந்து, அவர் வெறும் கருவி தான் அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி ஒரு தூய பக்தர் என்றைக்குமே எல்லா இடத்துலையும் பகவானை காண்கிறார், எல்லாவற்றிலையும் பகவானை காண்கிறார். எது ஒரு செயலும் பகவானால் நடத்தப்படுகிறது என்று உணரும் போது அவர் மௌனமாக இருக்கார். அவர் யாரையும் நிந்திக்கிறது இல்லை, யார் தன்னை தாக்குனாலும் கூட அது பகவானோட விருப்பம் அப்படின்னு தெரிஞ்சு அமைதியாக இருக்கார். அர்ஜுனன் பார்த்தீங்கன்னா பகவானோட தூய பக்தரும் நண்பரும் ஆவார். அவர் பார்த்தீங்கன்னா ராஜ்யத்து மேலேயோ மற்ற இது ஆளணும் அப்படிங்கிற விருப்பம் இல்லை. ஆனால் அநீதிக்காக எதிராக போர் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக மட்டும்தான் அவர் வந்து இந்த போரில் வந்து, அதுவும் துரியோதனனை வற்புறுத்ததுனால இந்த போருக்கு சம்மதிச்சா தவிர அவருக்கு இந்த ராஜ்யத்து மேலே எந்த விதமான ஆசையும் இல்லை. அதனால வந்து அவருக்கு மனம் எந்த சஞ்சலமும் இல்லை. மேலும் பகவான் கூட இருந்தனால அவருக்கு கிருஷ்ணர் இருக்கார் அப்படிங்கிற நம்பிக்கையில் அவருக்கு பயம் இல்லை. கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா அகிஞ்சனான்னு ஒரு பேர் உண்டு. அது எதுவுமே இல்லைனாலும் எதுவுமே இல்லாமல் யார் ஒருத்தங்க இருக்காங்களோ, எல்லாரும் கைவிடப்பட்டாங்களோ அவங்களுக்கு சொந்தமானவர். அப்படி அந்த மாதிரி பகவானுக்கு அகிஞ்சனா அப்படின்னா என்ன பேருனா யாருமே இல்லாதவருக்கு சொந்தக்காரர். அந்த மாதிரி அர்ஜுனன் எல்லாத்தையும் இழந்து கஷ்டப்படும் போது பகவான் கூட இருந்தனால அவருக்கு அந்த நம்பிக்கை ஏற்பட்டது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் வந்து நம்ம பகவான் மேலே எந்த அளவுக்கு விசுவாசம் நம்பிக்கை அதிகமாக வளர்த்துக்கிட்டு இருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம சரணாகதி, பகவான்கிட்ட சரணடைதோம். மேலும் இந்த பயம், கோபம், கவலை, இந்த மாதிரி புலம்பல், வருத்தம், இதுலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடணும். நம்மளே உணரலாம், விடுபடலாம். பகவான் நம்மளுக்கு உள்ளே இருந்தே அந்த அறிவை கொடுத்து அதை விடுவிப்பார். அதுக்கு பகவான் நம்ம நம்பிக்கை வரணும். அந்த நம்பிக்கைக்கு என்ன பண்ணணும்? நம்ம பகவானோட பக்தர் கூட வந்து தொடர்பு கொண்டு பகவானை பற்றி கேட்குறது, பகவத்கீதை, பாகவதம், அவரோட லீலைகள், அவரோட நாம் அந்த அந்த கலியுக தர்ம, கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா பகவான் நாம சங்கீர்த்தனம் தான் அந்த கலியுக தர்மமாக சரி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே சைதன்ய மகாபிரபு தொடங்கியிருக்கிறார். பகவான் நாம எந்த அளவுக்கு அதிகமாக சொல்கிறோமோ, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, இது மூலமாக பகவான் நாமம் சொல்லி பகவானோட பக்தரோடு சேர்ந்து நம்ம அந்த மனதை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த வழியில், மனதையும் நம்ம உணர்வுகளையும் தூய்மைப்படுத்தக்கூடிய வழியில் இருக்கும்போது நம்மளுக்கு இந்த பயம், இந்த அச்சத்திலிருந்து ஈஸியாக நம்ம வெளியே வரலாம். இல்லாவிட்டால் நம்ம வந்து ஏதாவது ஒன்று இழந்து விடுவோமோ, இல்லை கிடைக்குமோ கிடைக்காதுங்கிற நம்ம பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். பகவான்கிட்ட நம்ம நம்பிக்கையோடு இருக்கும்போது, அவரோட சரணடையும் போது இந்த பயத்திலிருந்து விடுபடலாம். துரியோதனுக்கு அந்த கௌரவருக்கு அந்த சரணாகதி இல்லாதனால பயம் வருது. ஆனால் வந்து அர்ஜுனன் பாண்டவர்களுக்கு சரணாகதியும் நல்ல குணங்கள் இருக்கிறதுனால அவர்கள் வந்து அந்த விதமான பயம் அவர் சங்கொலினால இது ஏற்படாது என்று இந்த ஸ்லோகத்தில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் பகவான் மேலே முழுமையான விசுவாசம் வைக்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தை வந்து நம்மளுக்கு உணர்த்துது. நாளைக்கு நம்ம அடுத்த ஸ்லோகத்தை நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா.